தினம்ஒருதிருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பனிரெண்டாவது அதிகாரம் நடுநிலைமை நூற்றி பதினைந்தாவது குறள். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்கனி. இந்த குறளின் விளக்கம்: தீமையையும் நன்மையையும் எல்லாருக்கும் முன்பே குறிக்கப்பட்டுவிட்டன. இதை அறிந்து நெஞ்சத்தால் நீதி தவறாது இருப்பது சான்றோருக்கு அழகாகும். அதாவது நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தாழ்ந்த வாழ்க்கை வாழ்வோமா, உயர்ந்த வாழ்க்கை வாழ்வோமா, நல்ல வாழ்க்கை வாழ்வோமா, இல்லை தீமையான வாழ்க்கை வாழ்ம வாழ்வோமாங்கிறத வந்து இறைவன் வந்து நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதிட்டார், தீர்மானிக்கப்பட்டது. இது எப்படி இருந்தாலும் நாம் வந்து மனதாலும் நெஞ்சத்தாலும் நடுநிலைமையோடு வாழ்கிறது வந்து ஒரு சான்றோருக்கு, ஒரு நீதிமானுக்கு அழகாக இருக்குமா. அதுதான் அவருக்கு அழகாம். ஒரு அறிவானவருக்கு, சான்றோருக்கு நீதி தவறாமல் இருக்கிறது வந்து அவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு பார்க்காமல் நடுநிலையோடு வாழ்கிறது தான் அந்த சான்றோருக்கு அழகாகுமா. பொருள் கேடும் பொருள் பெருக்கமும் வாழ்வில் இல்லாதன அல்ல. நெஞ்சத்தில் என்றும் நடுநிலைமை கோணாதிருப்பதே சான்றோருக்கு அழகாகும். அதாவது பொருள் இல்லாமல் ஒருத்தர் வாழ்கிறதும் பொருள் பெருக்கத்தோடு வாழ்கிறதும் அது இந்த உலகத்தில் ஒரு பொதுவான விஷயம். அந்த மாதிரி இல்லாத மனிதர்களே கிடையாது. ஆனால் எப்படி இருந்தாலும் நெஞ்சத்தில் உள்ளத்திலிருந்து என்றும் நடுநிலைமை கோணாதிருப்பது வந்து அந்த சான்றோருக்கு அழகான வாழ்க்கையாம். கேடும் ஆக்கமும் வாழ்வில் இல்லாதவை அல்ல. ஆகையால் நெஞ்சில் நடுநிலைமை தவறாமல் இருத்தலே சான்றோருக்கு அழகாகும். ஒருவருக்கு வாழ்வும் தாழ்வும் உலக இயற்கை. அந்த இரு நிலையிலும் நடுநிலையாக இருந்து உறுதி காட்டுவதே பெரியோருக்கு அழகாகும். ஒருத்தருக்கு திடீர்னு உயர்ந்த பொருளாதார வாழ்க்கையில் இருப்பாங்க, திடீர்னு தாழ்ந்த பொருளாதார நிலைக்கு போயிடுவாங்க. அவங்க எந்த சூழலில் இருந்தாலும் அவங்க நெஞ்சத்திலையும் உள்ளத்திலிருந்தும் நடுநிலைமை தவறாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கை வந்து ஒரு சான்றோருக்கு அழகான வாழ்க்கையே நடுநிலை தவறாத வாழ்க்கையாக இருக்குமா. அதுதான் அவருக்கு அழகு.